ஒரு விஷயத்தை சொல்லி தொடங்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். இன்னொரு 20 நிமிஷம் இருக்கு. அதாவது போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு கன்வென்ஷன்ல எங்க பேசுறதுக்காக என்ன பெங்களூர் கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ சரி, பெங்களூர் கூப்பிட்டுருந்தாங்கன்னா அங்கே கூப்பிட்ட ஆள் யார் அப்படின்னா நம்முடைய வைகோ தெரியுமில்ல? வைகோனா யாரு? வை கோபால்சாமி தெரியாதா? இப்போ இருக்க எம்பி தெரியுமில்லையா? ஆமா, அவங்களோட ஒய்ஃபோட கூட பிறந்த தங்கச்சி தான் என்ன கூப்பிட்டது, அங்கே வாங்க வந்து பேசுங்க அப்படின்னு. சரி, அப்போ பேசும்போது முடிஞ்சோடனே அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க. நானும் வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ண போனேன். வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு பெரிய அரண்மனை, அதாவது அவங்க காம்பவுண்டு சுற்றி ஒரு 10 எப்படி பார்த்தாலும் ஒரு 10 100 200 வீடு இருக்கு. போகும்போதே பெரிய ஆச்சரியமா இருந்தது. அந்த வீட்டுக்குள்ளே போன உடனேயே, காரை விட்டு இறங்கின உடனேயே வீட்டுக்குள்ளே போகும்போது சொன்னாங்க, பிரதர் நின்று ஜெபம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னாங்க. நானும் உடனே கண்ணை மூடிட்டு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வீட்டை ஆசீர்வதியும் ஆண்டவரே அப்படி இப்படின்னு ஜெபம் பண்ண உடனே என்ன தடுத்துனாங்க, நீங்க வீட்டுக்காக இல்லை ஜெபம் பண்ண வேண்டியது, உங்களுக்காக முதல்ல ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னாங்க. அப்ப எனக்கு இது தூக்கி வாரி போயிட்டு, என்னடா இது நமக்காக ஜெபம் பண்ணிட்டு உள்ள வரணுமா? உள்ள போகும்போது தான் தெரிஞ்சது, உள்ள ஏறி போறேன், இந்த பக்கத்துல ஒரு பெரிய குத்து சாமி, அந்த பக்கத்துல ஒரு சாமி, இப்படி என்ன இந்த பக்கம் பார்க்கும்போது அங்க ஒரு சாமி, அப்படி பார்த்தா எல்லாமே சாமி. பார்த்தா ஒற்றை வார்த்தை சொன்னாங்க, இந்த குடும்பத்துல ரட்சிக்கப்பட்டது நான் மட்டும்தான், மீதி எல்லாம் சாமிகள் தான். இந்த சாமிகளுக்குள்ள மத்தியில தான் நான் என்ன செய்ய இருந்து உங்களை அங்க கூப்பிட்டேன். அப்ப இப்படி இருக்கும்போது நீங்க உள்ள வரும்போது இந்த சாமிகளுக்குடைய ஆவிகளும் உங்களுக்கும் பாதிப்பு இருக்கும். அதனால நீங்க நின்று என்ன செய்யணும், ஜெபம் பண்ணிட்டு உள்ள வரணும். அதனாலதான் நான் முதல்ல அப்படி சொன்னாங்க. அப்ப ரொம்ப இதா இருந்தது. சரி, அடுத்தது எனக்காக ஜெபம் பண்ணிட்டு உள்ள போனோம். உள்ள கிளியரா பையாச்சு. போனோம்னு அந்த பக்கம் பாக்குறேன் ஒரு பெரிய படம், ஒரு பையன், ஒரு 18 வயசு பையன். அந்த பையனை மாதிரியே இன்னொரு படத்துல வச்சிருக்கு, அந்த அலுமார் மாதிரி வச்சிருக்கு, அதனால கபோர்டு. அந்த கபோர்டுக்குள்ளே ஒரு பையன், அந்த பையனுக்கு முன்னாடி ஒரு குத்து விளக்க கொளுத்தி வச்சிருக்கு. அப்ப நான் உடனே கேட்டேன், இது எதுக்கு இந்த குத்து விளக்கை இந்த பையனுக்கு கொளுத்தி வச்சிருக்கீங்க? இந்த பையனும் அந்த பையனும் ஒரே பையன் தானா? அவங்க சொல்றாங்க, ஆமா ரெண்டுமே ஒரே பையன் தான். அப்ப நடந்த சம்பவம் என்ன, ஏன் விளக்கு எரியுதுன்னு சொன்னா பையன் மரிச்சு போயிட்டான். அப்ப எப்படி மரித்தான் அப்படின்னு கேட்கும்போது தான் எனக்கு அது தூக்கி வாரி போட்டது. அதுக்கு பிறகு தான் நாங்கள் இதெல்லாம் தொடங்கணும். அப்ப அவ்வளவு உள்ளவங்க என்ன நடந்ததுன்னா, அந்த பையன் மட்டும்தான் என்ன செய்வான், இவங்களுக்கு பையங்க, இவங்களுக்கு பிறந்த பையன் மாதிரி 4 பேருக்காக 2 பெண் பிள்ளைகள். அப்ப பெண் பிள்ளைக்கு பிறந்த பையன் தான் இறந்த பையன். அப்ப இந்த 4 பேரும் என்னன்னா, இவங்க ஆலயத்துக்கு போக மாட்டாங்க. இவங்களை கொண்டு 12 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க ஆலயத்தை ரோட்ல விட்டுக்கிட்டே கிளம்பிடுவாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் இவங்க சொல்லக்கூடிய சுவிசேஷத்தை கேட்ட ஆள் யாருன்னா அந்த இறந்து போன இந்த பையன். கேட்டு அவன் என்ன கண்டிஷன்ல வந்திருந்தான்னா, வெளியே போகும்போதெல்லாம் பாட்டி ஜெபம் பண்ணாதான் அந்த பையன் வந்து தன்னுடைய மகளோட பையன், பாட்டி ஜெபம் பண்ண பிறகுதான் பையன் என்ன செய்வான், வீட்டை விட்டு வெளியே போவான். இதுதான் நடந்துகிட்டே இருந்தது. அப்போ ஒரு நாள் வெளியே போறதுக்காக புறப்பட்டு வெளியே அதை வந்து நிற்கும் போது பாட்டி வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்டான். கூப்பிட்ட உடனே பாட்டிக்கு கொஞ்சம் என்னதான் இருந்து படுத்துல கிடக்க நம்ம, அப்போ நம்ம கொஞ்ச நேரம் மகனே நீ போயிட்டு வா, இன்னைக்கு ஒரு நாளும் நான் அடுத்தது வரும்போது என்ன செய்யறேன் உனக்கு நான் ஜெபம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் 10 நிமிஷத்துல பையன் ஆக்சிடென்ட் ஆகி மரணம், ரோட்ல ஸ்பாட்ல அவுட். மட்டும் எழும்பி வந்து அந்த நேரம் ஜெபிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னா என் பிள்ளை தப்பிக்கப்பட்டிருப்பான். அடுத்தது இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, அந்த பையன் ஞானஸ்நானம் எடுத்த பிறகு மரிச்சிருப்பானா கூட எனக்கு அவ்வளவு வேதனை இருக்காது. ஞானஸ்நானம் எடுக்காம அவன் மரிச்சு அவனுடைய ஆத்துமா எங்க போக போகிறதுன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு அல்லேலூயா. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஞானஸ்நானங்கிறது நம்ம செத்த பிறகு நினைக்கிறது இல்லை. நம்ம மரித்த பிறகு யாரோ ஒருத்தர் ஐயோ அவன் ஞானஸ்நானம் எடுக்காம போயிட்டானே ஆண்டவர் என்று அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணாக்கி சொல்லுவாங்க. உத்திரிக்க ஸ்தலம்னு ஒரு இடத்துல இருக்கு, அங்க போய் இருக்கலாம், இருந்தாக்கி அங்க ஒரு 3 பூஜை நடத்தினா நம்ம நேர பரலோகத்துக்கு ஆண்டவர். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பைபிள் அதுல சம்பந்தமே கிடையாது. உத்தரிக்க ஸ்தலங்கிறது ஒண்ணு கிடையாது. அல்லேலூயா. எந்த பைபிளும் எழுதப்படவில்லை பாருங்க. ஆனா நமக்காக வேற ரெண்டாவது மரித்த பிறகு நம்மளை ஜெபம் பண்ணி பரலோகத்துக்கு கொண்டு போற சுவாலி ஒண்ணும் ஒரு இடமும் கிடையாது. அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி ஞான ஸ்நானங்கிறது எடுத்தா மட்டும்தான் நமக்கு டிக்கெட் எங்க பரலோகத்துக்கு டிக்கெட்டே முதல்ல இது பண்ண முடியும். அதனால ஞானஸ்நானம் எடுத்தோம்னா பரலோகத்துக்கு போயிடலாங்கிறது இல்லை. ஆனால் டோக்கன், அது ஒரு டோக்கன். அந்த டோக்கன் இருந்தா மட்டும்தான் பரலோக ராஜ்யத்தை பற்றியே நாம என்ன செய்ய முடியும், சிந்திக்க முடியும். அப்போஸ்தலர் 2:41 வாசிக்க பார்க்கலாம்.
ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
அல்லேலூயா. எத்தனை பேரு?
3000 பேர்.
3000 பேர். நம்ம சர்ச்சிலையும் கூடி வச்சுக்கிறோம். ஒரே நாளில் 3000 ஞானஸ்நானம் எடுக்க மாதிரி ஆண்டவர் கொண்டு வருவார். நல்ல நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டுங்க. ஒற்றை பிரசங்கம் போதோன்னு. பேதுருக்கு அங்க கன்வர்சன் நோட்டீஸ் அடிச்சு விட்டு இல்ல வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் போட்டு பேதுரு பேசுகிறாருன்னு கூப்பிட்டு ஒண்ணு அங்க வந்தது இல்லை ஜனங்கள். அவங்க பேசுன அந்நிய பாஷையில கேட்டு சுத்தி இருந்தாங்க. அவங்க வெளியே இருந்ததெல்லாம் என்ன ஜனம்? திருவிழா கூட்டத்துக்கு வந்த ஜனம். ஆமா, பக்கத்துக்கு அங்க ஆலயத்துல என்ன நடந்துட்டு இருந்து? பாஸ்கா திருவிழா நடந்துட்டு இருந்து. அங்க வந்திருந்த 10-30,000 ஜனம் இந்த அந்நிய பாஷையை கேட்டு தான் உள்ள வந்தாங்க. நான் இன்னைக்கு என்ன சொல்றேன்னா, உங்க அந்நிய பாஷையை கேட்டு சுத்தி இருக்கிறதெல்லாம் உள்ள வரும். சுத்தி இருக்கிறதெல்லாம் 30,000 40,000 என்ன செய்யும்? ஆமே, ஞான ஸ்நானம் எடுக்குங்கிறோம் நாங்க. அப்ப இதுல என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா பாருங்க, அதுல வந்து 20,000 கிட்ட எப்படி பார்த்தாலும் 20-30,000 பேருக்கு மேல எங்க இருந்தாங்க, வந்திருந்தாங்க. இவனுங்க பிரசங்கத்தை கேட்டதும் நிறைய பேர் உண்டு, 3000 பேர் அல்ல. ஆனால் வேதாகமத்துல போட்டிருக்கிறது 3000 பேர். யாரு? ஞான ஸ்நானம் பட்டவர்களுக்கு பேரு மட்டும்தான் புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. மத்தவன் வந்திருந்து கன்வென்ஷனுக்கு வந்துட்டு போனவனுக்கு பேரெல்லாம் எங்க இல்ல, இங்க இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, ஞான ஸ்நானம் யாரு எடுத்தீங்களோ அவங்களுக்கு பேர் மட்டும்தான் லிஸ்ட்ல வரும். இல்லாம எல்லாருக்கும் பேரும் வரணும்னு என்ன செய்ய முடியாது, எதிர்பார்க்கவே வேண்டாம். கூட இருக்க எல்லாரும் நாங்க ஞான ஸ்நானம் எடுக்க வைப்போம். நம்முடைய கையில இருக்கக்கூடிய புஸ்தகம் தான் என்னது? ஜீவ புஸ்தகம். அப்ப ஜீவ புஸ்தகத்தில் வெளிப்படுத்தல் 20:12 வாசிக்க பார்க்கலாம். ஆ ஆ ஆ
சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன்.
ஆ ஆ
அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன.
ஆ ம் ஆ அல்லேலூயா.
ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது.
என்னது? வாசிங்கம்மா, வாசிங்க.
அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள்.
ஆ ம் ஆ ஆ போதும். அப்ப என்ன ஜீவ புஸ்தகத்துல நான் என்ன சொல்றேன்னா, நம்ம கையில இருக்க புஸ்தகம் வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி தான். ஒரிஜினல் காப்பி எங்க இருக்கு? பரலோகத்துல இருக்கு. அதனால தான் அங்க சொல்லியிருக்கு என்னன்னா, புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. வாசிருக்கீங்களா? வேதாகமத்துல போட்டிருக்கு, புஸ்தகம் திறக்கப்பட்டது இல்ல, புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. அல்லேலூயா. அப்ப இந்த புஸ்தகம் திறக்கப்படும். அங்க என்ன போட்டிருக்கு? 3000 பேருக்கு பேர் தான் எனக்கு இருந்து, ஸ்நானப்பட்ட 3000 பேருடைய பேர் தான் இருந்தாங்க. வந்திருந்த ஜனம் 30,000க்கு மேல ஜனங்கள் தான் இவனுக்கு பிரசங்கத்தை கேட்ட ஜனங்கள். ஆனால் பேர் வந்து அது முறை 3000 பேர் அப்படிதான் சொன்னா, இன்னைக்கு இங்க எத்தனை பேர் வந்து எத்தனை எந்த கன்வென்ஷனுக்கு போனாலும் சரி, நான் அந்த பாஸ்டர் கன்வென்ஷனுக்கு போவேன், மோகன் சிலாசர் நான் பார்க்க போறேன், அகஸ்டின் நான் பார்க்க போறேன், கன்வென்ஷன்ல எல்லாம் போறேன். நீ ஸ்நானப்பட்டினா மட்டும்தான் உனக்கு பேர் அங்க வரும். நேற்றைக்கு இல்லை முந்தா நாள் ஒரு சர்ச்சில் பேச போயிருந்தேன். அப்ப அந்த பாஸ்டரோட ஒய்ஃப் ஒரு காரியம் சொன்னாங்க. பொதுவாக நான் அந்த சர்ச்சில் பிரசங்கம் பண்ணக்கூடிய ஒரு சர்ச்சு, வேற ஒரு சர்ச்சு. அந்த சர்ச்சில் உள்ள காரியத்தை சொன்ன போது எனக்கு கொஞ்சம் தூக்குவாரி போட்டது. அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பாஸ்டர், அப்ப ஏற்கனவே நான் ஒரு தடவை பிரசங்கம் பண்ணியிருக்கேன். அந்த பாஸ்டர் இப்ப என்ன சொல்றாருன்னா எனக்கு தெரியாது, இப்போ தான் அவங்க சொல்லி தான் நான் இருந்தேன். இந்த சர்ச்சில் உள்ள பாஸ்டர் என்ன பண்றாங்கன்னா, அந்த 3000 பேர் ஞானஸ்நானம் எடுத்தாங்க இல்லையா, இந்த 3000 பேரையும் அந்த இடத்துல வச்சு முக்கி எடுக்கிறதுக்கு ஒன்றும் இடம் இல்லை, அங்க தெளிச்சு தான் கொடுத்துருப்பாங்க. எப்படி எப்படி கொடுப்பாங்களா? தெளிச்சு தான் கொடுத்துருப்பாங்க. அதனால தெளிச்சு எடுக்கிறதுனால தான் ஞானஸ்நானம் வேற. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. மதிகடனே மதிகேடர்கள், அந்த பட்ட மதிகேடர்கள் இருக்கிறது வரைக்கும் 3000 பேருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, பக்கத்துல தான் இருந்தது பெதஸ்தா குளம். இங்க இருந்து நடந்து போய் 5 நிமிஷம் கூட அந்த குளம் எவ்வளவு தூரம் அங்க நடக்கணும்னா எவ்வளவு தூரம் இருக்கும்? அதுல ஒரு குளம் கிடக்கு, அப்படிதானே? குளம் கிடக்கு. அதுல இந்த குளத்துக்கு இங்க இருந்து நடந்து தூரம்னா எவ்வளவு தூரம் இருக்கும்? ஒரு 5 நிமிஷம் யாத்திரை வருமா? இந்த 5 நிமிஷம் இவ்வளவு தூரத்துல தான் எது இருந்தது? அந்த மார்க்கு வீடு 120 பேர் கூடி இருந்த அறையும் அந்த பிரசங்கம் பண்ண இடமும் அதுல இருந்து இவ்வளவு தூரம் தான் உண்டு. என்னது? அப்ப அவங்க அந்த குளத்துக்கு போய் முங்கி எடுக்க முடியாதா? இருந்த இடத்துல தான் ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு எங்க எழுதி வச்சிருக்கா. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, அதோட பக்கத்துல சீலோவாம் குளம்னு ஒரு குளம் இருந்தது. ஆமா, இந்த பெதஸ்தா குளங்கிறது எது? தூதன் வரும்போது அதுதான் பெதஸ்தா குளம். சீலோவாம் குளம் அப்படிங்கிறது எது? ஒரு குருடனை ஆண்டவர் போய் நீ போய் என்ன செய், சீலோவாம் குளத்துல போய். ஆமா, அந்த குளமும் எங்க இருந்தது? இந்த மார்க்கு வீட்டுக்கு பக்கத்துல தான் இருந்தது. அப்ப அங்க போய் வேணாலும் என்ன செய்திடலாம், 3000 பேரையும் முக்கி எடுத்திருக்கலாம். அல்லேலூயா. அதனால கப்பு வச்சு தண்ணி அடிச்சு ஸ்ப்ரே அடிக்கணுங்கிற அவசியம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. பாருங்க, அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா யோர்தான் நதி. ஆமா, யோர்தான் நதி எருசலேம் பக்கத்துல லாசர் இருந்த பெத்தானியாவில தான் ஓடிக்கிட்டு இருந்தது. எங்க லாசர் இருந்த பெத்தானியாவில தான் யோர்தான் நதி ஓடிக்கிட்டு இருந்தது. அதுவும் ரொம்ப தூரம் ஒண்ணும் இல்லை. நடந்து போனா இயேசு கிறிஸ்து எங்க போய் ஞானஸ்நானம் எடுத்தாரு? யோர்தான் நதியில தான் எடுத்தாரு. அப்ப இந்த முட்டாள்கள் என்ன சொல்றாங்க, அங்க இருந்த இடத்துல இருந்து ஆமா ஸ்ப்ரே அடிச்சாங்க. ஸ்ப்ரே அடிச்சு எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. ஆனா ஸ்ப்ரே ஞானஸ்நானம் பரலோகம் ஏற்றுக்கொள்ளாதுங்கிறோம் நாங்க. அது ஏன் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து வந்து இந்த யோர்தான்ல வந்து ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தார் அப்படின்னு சொன்னா கலிலேயாவில் இருந்தார். கலிலேயாவில் இருந்தா எங்க வந்தாரு? ஞானஸ்நானம் எடுக்க யோர்தான் வந்தார். கிட்டத்தட்ட அதாவது 100 மைல் தூரம், 130-35 கிலோமீட்டர் தூரம் இது இந்த கலிலேயாவுக்கும் யோர்தானுக்கும் உண்டு. இவ்வளவு தூரம் இயேசு கிறிஸ்துக்கு ஸ்ப்ரே அடிச்சு எடுக்கலாம்னு சொன்னா எங்க வச்சு எடுத்துருக்கலாம்? கலிலேயாவில் வச்சு யார்கிட்ட எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா அங்க இருந்து இங்க நடந்து வந்தார் அப்படின்னா எதுக்கு? மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க. மத்தேயு 3:16 வாசிங்க.
ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது.
ஆ ஆ
தேவ ஆவி புறாவைப் போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார்.
எங்க இருந்து இறங்கினார்? எங்க இருந்து ஏறினார்? ஜலத்திலிருந்து கரை ஏறினார். அப்ப ஜலத்துல இறங்கினாரா இல்லையா? இயேசு கிறிஸ்து இறங்கினாரா இல்லையா? அப்ப அதுக்கும் இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்கேயும் யோர்தானுக்கு வந்து ஒருவேளை தெளிச்சு எடுத்திருக்கலாமே ஞானஸ்நானம். எங்க இறங்கினார் போட்டிருக்கு? ஹல்லேலூயா. இறங்குனது இயேசு மட்டுமில்லை, கொடுத்த யோவானும் என்ன செய்தான்? இறங்கினான். அதனாலதான் இப்ப பாஸ்டர்மாரும் இறங்கணும், எடுக்க வரவங்களும் இறங்கணும். அதுதான் ஆண்டவர் எப்படி ஞானஸ்நானம் எடுத்தாரோ அது போலதான் ஞானஸ்நானம் நாம எடுக்கணும். அதுதான் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய. அவருக்கு ஞானஸ்நானம் எடுத்தாதான் பரலோகத்துக்கு போகணுங்கிறது கிடையாது. இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்தாதான் பரலோகத்துக்கு போக முடியுமா? அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனால் ஒரு காரியமும் இல்லாம அவர் ஞானஸ்நானம் எதுக்கு எடுத்தாருன்னா, இப்படித்தான் ஞானஸ்நானம் எடுக்கணுங்கிறத காட்டி தர்றதுக்காக தான் என்ன செய்தாரு, அவர் ஞானஸ்நானம் எடுத்தார். அல்லேலூயா. அப்ப அந்த ஞானஸ்நானம் அது போல ஒரு அங்க ஏற்கனவே ஒரு விசாரத்துல கேட்டாங்க, என்கிட்ட, நீங்க பேசுறீங்க சரிதான், இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் கொடுத்தாரா? இயேசு கிறிஸ்து கொடுக்காத ஞானஸ்நானத்தை பற்றி நீங்க ஏன் பேசுறீங்க? இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் கொடுத்தாரா? யாருக்காவது கொடுத்தாரா? கொடுத்தாரா? யோவான் 3:22 வாசிக்க பார்க்கலாம்.
யூதேயா தேசத்திற்கு வந்தார்கள்.
ஆ
அங்கே அவர் அவர்களோட சஞ்சரித்து ஞானஸ்நானம் கொடுத்து வந்தார்.
ஆ கொடுத்தாரா கொடுக்கலையா? இவங்க வசனத்தை வாசித்தாங்களா வாசிக்கலையா? வசனத்தை வாசிக்க தெரியாம இவங்க எல்லாம் சொல்றது இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை. அதுக்கு கீழே அதுக்கு அடுத்த வசனத்தை எழுதியிருக்கு, தண்ணீர் மிகுதியாக இருந்தபடியினால் யோவானும் எங்க தண்ணி ஒரு கப்பு தண்ணி இருந்ததுனால யோவான் அங்க கொடுத்தான் இல்ல.
அங்கே ஞானஸ்நானம்.
ஞானஸ்நானம் கொடுக்கணும்னா என்ன செய்யணும்? தண்ணி முங்குற அளவுல இருக்கணும். அதனாலதான் இயேசு கிறிஸ்துவும் அந்த இடத்துல தான் ஞானஸ்நானம் கொடுத்தாரு. யோவானும் எங்க கொடுத்தான்? ஞானஸ்நானத்தை கொடுத்தான். அப்ப பாருங்க, இவங்க எல்லாம் அது போல எத்தோப்பியா மந்திரி ஒருத்தன் வந்தான், அப்படிதானே? எத்தோப்பியாவிலிருந்து ஒரு மந்திரி வந்தான், கந்தகை என சொல்லப்படுகிற அவளுடைய ஒரு மந்திரி. அந்த மந்திரி கூட என்ன செய்தான் அப்படின்னா, அங்க வந்திருந்தது எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரத்துல எருசலேம் ஆலயத்துக்குள்ள அவனை ஏத்தல, நம்ம உள்ள போக முடியாது, புறஜாதிக்காரன். அப்ப உள்ள போகாதனால வெளியே என்ன ஏசாயாவின் புஸ்தகத்தை வாங்கி வாசிச்சுட்டு இருந்தான், அப்படிதானே? அதை வாசித்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஆவியானவர் பிலிப்பு 5000 பேருக்கு மேல இருந்த கூட்டத்துல பேசிக்கிட்டு இருந்தான், கன்வென்ஷன் பிரசங்கம். அப்ப அங்க ஆண்டவர் சொன்னார், நீ அங்க ஒருத்தன் இருக்கான், அவனை தேடி போடா அப்படின்னு. இன்னைக்கு ஒரு ஆத்மாவுக்காக அப்படியே ஆவியானவர் அனுப்பி விடுகிற ஆட்கள் உண்டு. அல்லேலூயா. இன்னைக்கு நாங்க அதை தான் சொல்றோம், இங்க வந்திருக்கிறதுல ஒரு ஆத்மா கிடைச்சாலும் போதும். ஆமென். எங்களுக்கு பரலோகத்துல எங்களுடைய பேர் அங்க முதல்ல எழுதப்படும். அப்ப என்ன சொல்றா பாருங்க, இவன் தேடி போறான், தேடி போய் கேட்கறான், இதுல எழுதப்பட்டிருக்க விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு. அவன் தெரியாது, எனக்கு யாராவது சொல்லி தந்தாதான் தெரியும்னு சொன்ன உடனேயே அடுத்த வார்த்தை அவன் எல்லாம் சொல்லி கொடுக்குறான், இது எல்லாம் இயேசு கிறிஸ்துவ பற்றி தான் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே இவன் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேருமே அந்த, நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த ரதம் இவன் 4000 கிலோமீட்டருக்கு எத்தோப்பியா தேசத்திலிருந்து வந்திருக்கான். அவனுக்கு அந்த ரதத்துல கண்டிப்பா ஒரு பக்கெட் இந்த மாதிரி ஒரு டப்பா தண்ணி இருக்குமா இருக்காதா? இருக்குமா? அந்த இடத்துல வச்சு ஸ்ப்ரே அடிச்சு ஞானஸ்நானம் கொடுத்துருக்கலாமா? தெளிச்சிருக்கலாமா? அப்படியே வச்சு என்ன அப்படி நீட்டு அல்லேலூயா, இயேசுவின் நாமத்தினால நீ ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டு தெளிச்சிருக்கலாமா? ஆனா ஏன் தெளிக்கல? அவங்க எங்க போனாங்கன்னு போட்டிருக்கு. அப்போஸ்தலர் 8:38 வாசிங்க. 8:38.
இவ்விதமாய் அவர்கள் வழிநடந்து போகையில்
ஆ
தண்ணீருள்ள ஓரிடத்திற்கு வந்தார்கள்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறது, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றார்.
அல்லேலூயா. குளத்தை பார்த்துட்டான். குளத்தை பார்த்தோம்னா தண்ணி இருக்கு, எனி தடை என்ன? அடுத்த வாசிங்கமா தொடர்ந்து அங்க என்ன பண்றது?
அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடையில்லை என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ம்
அப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ரதத்தை நிறுத்த சொன்னான்.
ம் ஆ ம் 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 ஆ எப்படி இருவரும் ஒரு கப்பை எடுத்தார்கள், தண்ணீர் முக்கினார்கள், ஸ்ப்ரே அடித்தார்கள் இல்ல, இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள்.
அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு தண்ணீரில் இறங்கினார்கள்.
தண்ணீரில் இறங்கி இந்த மாதிரிப்பட்ட மதிகேடர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய வசனங்கள் இதெல்லாம். அல்லேலூயா. என்ன செய்யணும்? தண்ணிக்குள்ள இறங்கி தான் ஞானஸ்நானங்கிறது எடுக்க முடியுங்கிறத தெளிவாக சொல்லணும். ஆமா, நீங்க மட்டும் கேட்கறதுக்கு இல்ல, நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி அடுத்த தடவை வரும்போது ஒரு லிஸ்ட்டை கொண்டு வரணும். பாஸ்டர்ட்ட எங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ஞானஸ்நானம் எடுக்க போறாங்கன்னு நீங்க சொல்லணும். அதுக்காக தான் இதெல்லாம் என்ன செய்யறது, பிரசங்கிக்கப்படுகிறது. அப்ப இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் கொடுக்கவில்லைன்னு வசனத்துல போட்டிருக்கு. கொடுக்கவில்லை. நான் இப்ப கொடுத்த வசனத்தை சொன்னேன், கொடுக்கவில்லைன்னு போட்டிருக்கு. அவங்க அதனாலதான் அதை பிடிச்சிட்டு கொடுக்கவில்லை கொடுக்கவில்லைங்கிறாங்க. அந்த யோவான் 4:3 வாசிக்க பார்க்கலாம். யோவான் 4:3.
இயேசு தாமே ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை, அவருடைய சீஷர்கள் கொடுத்தார்கள்.
ஆ ஆ அல்லேலூயா. என்ன பண்றது? இயேசு கொடுக்கவில்லை, அவருடைய சீசர்கள் கொடுத்தார்கள் போட்டிருக்கு. அதனாலதான் அந்த ஒரு வசனத்தையும் வாசிக்கிட்டு தான் நம்ம ஆட்கள்லாம் சொல்றது என்னது, இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் கொடுக்கல, நீங்க என்ன செய்யக்கூடாது, ஞானஸ்நானத்தை பற்றி நீங்க பேசக்கூடாது, கொடுத்ததெல்லாம் யோவானும் மற்றவனும் தானே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து எங்க கொடுக்கவில்லை அப்படின்னு சொன்னா கலிலேயா தேசத்தில் கொடுக்கவில்லை. ஆனால் அவர் கொடுத்த இடம் எதுன்னா யூதேயா தேசம். சாலமோனுக்கு பிறகு நாடு ரெண்டாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஆமா, அதுல கலிலேயா யூதேயா வேற வேற பிரதேசங்கள். அப்ப கலிலேயாவில ஏன் கொடுக்கவில்லை அப்படின்னு சொன்னா, யூதேயாவில இயேசு கிறிஸ்து அந்த முந்தின வசனத்துல போட்டிருந்தது அப்படிதானே, இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் கொடுத்தாருன்னு போட்டிருந்தது. அது எந்த வசனம்? ஆமா, அதுல எப்படி போடுது? 3:22 அப்படிதானே? யோவான் 3:22 கொடுத்தாருன்னு போட்டிருக்கு. அப்ப அங்க கொடுத்துட்டு இருக்கும்போது இவரு இப்படி நிறைய பேருக்கு ஞானஸ்நானம் அதுல போட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து யாருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாருன்னா யோவான் 4:1 வாசிக்க பார்க்கலாம்.
யோவானை பார்க்கிலும் இயேசு அநேகம் பேரை சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுக்கிறார் என்று
ஆ ஆ ஆ ஆ அப்ப ஸ்நாபக யோவானை விட அதிகமாக ஞானஸ்நானம் கொடுத்த ஆள் யாரு? யார் கொடுத்தா? யோவானை விடவும், அது அப்படித்தானே போட்டிருக்கு, யோவானை விடவும் அதிகம் ஞானஸ்நானம் கொடுத்த ஆள் யாரு? இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறாருன்னு கேள்விப்பட்ட உடனே பரிசேயர்கள் என்ன செஞ்சாங்க? கல்லையும் புறக்கிட்டு சில உடனே என்ன செய்வான்? கல்லை புறக்கிட்டு உடனே எரியக்கு வந்துருவான். அப்ப கல்லையும் புறக்கிட்டு இவன் என்ன செஞ்சான்? வந்த உடனே தான் இயேசு பார்த்தாரு, என்னமோ இங்க இருந்து என்ன செய்திடலாம் நாம, ஏன்னா எறிப்பட்டு சாவதுக்கு இல்லை ஆண்டவர் வந்தது, அவருக்கு திட்டம் இருந்தது சிலுவையில் சாகணும். அல்லேலூயா. அப்ப அந்த இடத்துல இவனை எரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கலிலேயாவில இருந்து ஞானஸ்நானம், அதாவது யூதேயாவில ஞானஸ்நானம் கொடுத்துட்டு இருந்த இயேசு கலிலேயாவுக்கு புறப்பட்டார். கலிலேயாவில போய் அங்க என்ன செய்யல, ஞானஸ்நானம் கொடுக்கல, சீசர்கள் கொடுத்தார்கள். இதுதான் அதுக்கு விளக்கம். அல்லேலூயா. அதனால தெரியாம இயேசு கொடுக்கல, மத்தவங்க தான் கொடுத்தாங்க. இயேசு கொடுத்தாருன்னா சொல்லுங்க எங்க கிட்ட, இப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் நீங்க காட்டி கொடுக்க வேண்டிய வசனத்தை நாம என்ன செய்துட்டோம், சொல்லி தந்துட்டோம். அதனால இன்னைக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, ஞான ஸ்நானம்ங்கிறது இல்லாமல் பரலோக ராஜ்யத்துல என்ன செய்ய முடியாது, படி எடுத்து வைக்க முடியாது. அது இல்லாம ஞானஸ்நானம் வேணும், இன்னொன்று பரிசுத்தாவி அபிஷேகம் வேணும், அந்நிய பாஷை வரங்கள் வேணும். இவ்வளவு குவாலிஃபிகேஷன் இருந்தா மட்டும்தான் பரலோகத்துக்கு நம்ம போக முடியும். நிச்சயமாக அந்த இடத்துல இன்னைக்கு வந்திருக்க ஜனங்களுக்கு நான் கடைசியில் சொல்றது என்னன்னா, தேவன் அதாவது பரமேறி போகும்போது ஒரே ஒரு கட்டளை தான் கொடுத்துட்டு போனார். என்ன சொன்னாரு? வேற எல்லாம் சும்மா சாதாரணமா சொன்ன மாதிரி சொன்னார். ஆனா அழுத்தம் திருத்தமாட்டு சொன்னார், நீங்க சுவிசேஷத்தை அறிவித்து பிதா குமாரன் பரிசுத்தாவியின் பேராலே ஞான ஸ்நானத்தை கொடுங்கள். அப்ப ஞான ஸ்நானங்கிறது முக்கியம். அது ஸ்ப்ரே ஞான ஸ்நானம் இல்ல. என்ன ஞான ஸ்நானம்? அது எப்படி ஸ்ப்ரே ஞான ஸ்நானம் வந்ததுங்கிறத மட்டும் நான் சொல்லி முடிக்கலாம்னு ஆசைப்படுறேன். அந்த ஸ்ப்ரே ஞான ஸ்நானம் இந்த ரோமன் கேத்தலிக் தொடங்கி, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு காலத்துக்கு 400 வருடங்களுக்கு பிறகுதான் அந்த ரோமன் கேத்தலிக்ங்கிற ஒண்ணு வந்தது. அதுல இங்கிலாந்தை சேர்ந்த ராஜா ஆட்சி செய்துட்டு இருக்கும்போது அவளுடைய பையன் ஒருத்தன் நல்ல காய்ச்சல், என்ன காய்ச்சல்? நல்ல மூளை காய்ச்சல் மாதிரி பயங்கரமான ஒரு காய்ச்சல் அவன் படுத்திருக்கிறான். அவன் படுத்திருக்கிறான்னா அங்க இருந்தவங்க பிஷப்மார் 54 பிஷப்மார் இருந்தாங்க. இதெல்லாம் எங்களுக்கு பைபிள் காலேஜில் எடுத்த பாடங்கள். அப்ப 54 பிஷப்புமாரும் அவங்களுக்கு வந்து மூலிகை ஞானஸ்நானம் தான் கொடுக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க ஒரு திட்டம் போட்டாங்க, இவனா இப்ப பையன் காய்ச்சலா இருக்கிறவனை பிடிச்சு கொண்டு தண்ணி கமுக்குனா என்ன ஆகும்? இப்ப ராஜாவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும் பிள்ளைக்குங்கிறது ஆசை வந்தாச்சு. இப்ப இவங்கள்ட்ட ஞானஸ்நானம் கொடுக்க சொல்றாங்க. இவங்க போய் காய்ச்சலா இருக்க பிள்ளைய கொண்டு தண்ணி குழம்புக்குன்னா புள்ள செத்து போயிட்டானா உடனே ராஜா என்ன செய்வான், நம்மளையும் கொன்னு கூடானே. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, நாம அப்போ ஒண்ணு செய்வோம், தெளிப்பு ஞானஸ்நானத்தை வேணா கொடுப்போம் அப்படின்னு. அப்ப 28 பிஷப்மார் சொன்னாங்க, தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுக்க நாங்க சம்மதிக்க மாட்டோம். மற்றவங்க சொன்னாங்க நாங்க கொடுப்போம். அப்ப இவங்க தலைமையில போய் ராஜாவுக்கு என்ன செய்தாங்க, ராஜாவுக்கு மகனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. அப்ப ஞானஸ்நானம் தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. தெளிப்பு ஞானஸ்நானம் வாங்கினாலும் பையன் இறந்து போயிட்டான். அப்ப இறந்து போன பிறகு அப்ப மற்ற மக்கள் எல்லாம் நினைச்சாங்க, ராஜாவுடைய பிள்ளைக்கே தெளிப்பு ஸ்ப்ரே தான் அடிச்சிருக்காங்க, அதனால நமக்கும் என்ன ஸ்ப்ரே அடிக்கிறதுனால ஒரு பிரச்சனை இல்லைன்னு தான். அதுக்கு பிறகுதான் இந்த தெளிப்பு ஞானஸ்நானம் ஸ்ப்ரே ஞானஸ்நானம் எல்லாம் வர தொடங்கியது. ஆனால் தேவன் சொல்லுகிற ஞானஸ்நானம், வேதாகமம் சொல்லுகிற ஞானஸ்நானம் இந்த மூழ்கி ஞானஸ்நானம் மட்டும்தான். இதை தவிர வேற எந்த ஒரு ஞானஸ்நானமும் கிடையாது, 1.25 ஞானஸ்நானமும் கிடையாது, 1.5 ஞானஸ்நானமும் கிடையாது. அல்லேலூயா. இந்த ஸ்நானத்தை எடுத்தவங்க மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை பரிசுத்தப்படுத்துவாராக. ஆமென். அல்லேலூயா.
மரித்து உயர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா.